ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்கு ஏழரை சனியின் ரெண்டாம் கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி எப்படி இருக்கும், பலன் பரிகாரம் இதோ இதுதான். ஆ மீனராசியில சனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆ ஏழரை சனியின் ரெண்டாம் கட்டம் ஆண்டு முழுவதும் மீனராசியில் நீடிக்கும். இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு தினமும் புதிய பிரச்சனைகள் வரக்கூடும். கவனமாக ஒவ்வொரு முடிவையும் எடுக்க வேண்டும். தேவையற்ற வேலைகள்ல நேரம் வீணாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல சனி கிரகம் மீனராசியில எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இங்கே காணலாம். ஆண்டின் தொடக்கத்துல பொருளாதார சிக்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முழுவதும் மீனராசியில ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசியில ஏழரை சனியின் முதல் கட்டம் நீடிக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் வாழ்க்கையில பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எதிர்பாராத பெரிய செலவுகள் பட்ஜெட்டை பாதிக்கலாம். உடல்நல பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பெரிய இழப்புகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. முக்கியமாக மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ஏழரை சனியின் இரண்டாம் கட்ட தொடக்கம். ஆ ஆண்டின் தொடக்கத்துல சனி கும்பராசியில இருக்கும். மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகும். இதனால மீனராசியில ஏழரை சனியின் இரண்டாம் கட்டம் தொடங்கும். இது ஆண்டு முழுவதும் நீடிக்கும். ஏழரை சனியின் இரண்டாம் கட்டம் மிகவும் கடினமானதாக இருக்கும். இந்த ஆண்டு அவர்களின் உடல்நலம் சீரற்றதாக இருக்கும். வயிறு தொடர்பான நோய்கள் தொந்தரவு செய்யும். வியாபாரத்துல பெரிய ஒப்பந்தங்கள் தடைபடலாம். வேலையில மேலதிகாரிகள் எதிர்கொள்ள நேரிடும். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம். அலுவலக அரசியலுக்கு பலியாக நேரிடும். பூர்வீக சொத்தை விற்பனை செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். பொய்யான குற்றச்சாட்டுகளும் இந்த நேரத்துல உங்கள் மீது சுமத்தப்படலாம். முக்கியமாக சனி வக்கரகதி இந்த நேரத்துல நிவாரணம் கிடைக்கும். ஜூலை பதிமூணு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை சனி வக்கர நிலையில இருக்கும். இந்த நேரத்துல மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவு நிவாரணம் கிடைக்கும். குடும்பத்தினின் ஆதரவு கிடைக்கும். உடல்நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வரலாம். அரசு திட்டங்களின் மூலம் பலன்கள் கிடைக்கலாம். முக்கியமாக மீனராசிக்கான பரிகாரங்கள்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் அபிஷேகம் செய்யுங்க. முடிஞ்சா சனிக்கிழமைகள்ல விரதம் இருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு இனிப்பு பூரி நைவேத்தியம் செய்யுங்க. ஒவ்வொரு அமாவாசை என்றும் ஒரு கைப்பிடி கருப்பு எல்ல சனி பகவானை நினைத்து நதியில விடுங்க. இரும்பு பாத்திரங்கள், எண்ணெய், தானியங்கள், போர்வைகள் போன்றவற்றை தானம் செய்யுங்க. தகுதியான ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெற்று சனியின் ரத்தினமான நீளத்தை முறையாக அணியுங்க. அதே தான் பூந்து விளையாட போகும் ஜென்மசனி. ஆம், இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும் சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி மீனராசிக்கு ஜென்ம சனியாக மாறுகிறது. இதுவரை விரய சனியாக இருந்த சனி பகவான் இப்போது மீனராசியிலே இருந்து ஜென்ம சனியாக ஆட்சி செய்ய போகிறார். இது மீனராசிக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே நன்மை அளிக்கும். அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே அமைதியான குணம் கொண்ட மீனராசிக்காரர்கள் இந்த சனி பயிற்சி காலத்துல ரொம்பவே பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களது வேலையில மட்டும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதோடு வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையுடன் சென்று வர வேண்டும். வேகத்தை குறைத்து கொண்டா நன்மை அதிகரிக்கும். பொருளாதாரம்: ஏற்கனவே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களது வருமானம் தொடர்ந்து விரயம் ஆன நிலையில இப்போது நிதி பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். கடன் மேல் கடன் வாங்க வேண்டி வரும். திருமணம் ஆகாதவர்கள் இளைஞர்களாக இருந்தா வெளியில செல்வதை தவிர்ப்பது நல்லது. இதுவே வேலைக்கு செல்பவராக இருந்தா, வீடு மற்றும் அலுவலகம் என்று இருந்தா ஓரளவு நிதி பற்றாக்குறையை குறைக்கலாம். வருமானத்துக்கு ஏற்ப செலவு செய்ய வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் கடன் வாங்க வேண்டும்.
சனி பகவான் உங்களது வாழ்க்கையில பாடத்தை கற்றுக் கொடுப்பார். அவரிடம் ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். கடினமாக உழைக்க வேண்டும். உழைப்புக்கு ஏற்ப ஊதியம் கிடைக்கும். முக்கியமாக எந்த வேலையாக இருந்தாலும் கடினமாக உழைக்க வேண்டி வரும். உங்களது திறமையை வெளிப்படுத்தும் நேரம் இது. அலுவலகத்துல சக பணியாளர்களாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உயர் அதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலை பளு அதிகரிக்கும். இதனால மன அழுத்தம் ஏற்படக்கூடும். உங்களது முன்னேற்றம் தடைப்படும். பொறுமையாக இருப்பது அவசியம். எந்த வேலை உங்களுக்கு செட் ஆகுமோ அதுல கவனம் செலுத்துங்க. உங்களால் முடிக்க முடியும் வேலைகளை மட்டும் செய்யுங்க. கல்வி படிப்புல கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். சந்தேகத்துக்கு ஆசிரியரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அச்சத்தை தவிர்ப்பது நல்லது. கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்தா வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு பாடத்திற்கும் குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டும். விடாமுயற்சியுடன் படித்தா சனி பகவான் உங்கள் ராசிக்கு துணை நிற்பார். முக்கியமாக உடல் ஆரோக்கியம், மன அழுத்தம் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்ட வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் யோகா ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்க. நடைப்பயிற்சி கூட செய்யலாம். உடலுக்கு கேடு விளைவிக்கும் மது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. பழங்கள், காய்கறிகள் அதிக அளவுல சேர்த்துக்கொள்ளுங்க. சிலருக்கு முதுகு பிரச்சனை வரலாம். முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. காதல் காதல் வாழ்க்கையில விரிசல் ஏற்படக்கூடும். புரிதல் வேண்டும். உண்மையான காதலுக்கு சனி பகவான் பச்சை கொடி காட்டுவார். அவர்களை சேர்த்து கூட வைப்பார். ஆனா திருமணத்தை மீறிய உறவு வைத்திருப்பவர்களை காட்டி கொடுத்து விடுவார். அதே நேரத்துல அதற்கான தண்டனைகளையும் கொடுப்பார். கணவன் மனைவி உறவிலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களது துணையுடன் எதையும் மறைக்காம அவர்களுக்கு உண்மையாக நடந்து கொள்ளுங்கள். எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதுல கவனம் செலுத்துங்கள். காதல் உறவுல கவனமும் எச்சரிக்கையும் அவசியம். காதல் உறவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல ஒருவரை பற்றி மற்றவர் நன்கு அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இருவருக்கும் இடையில புரிதல் இருக்க வேண்டும். கருத்து வேறுபாட்டை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக பரிகாரம், வாரந்தோறும் சனிக்கிழமையில உடல் ஊனமுற்றவர்களுக்கு சாப்பாடு தானம் செய்ய வேண்டும். சனிக்கிழமைகள்ல விநாயகர், ஆஞ்சநேயர், சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். சனிக்கிழமைகள துப்புரவு பணியாளர்களுக்கு காலணி, குடை, போர்வை போன்றவற்றை தானம் செய்யலாம். ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். சனிக்கிழமை தோறும் மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்த்து விரதம் இருந்து சனி பகவானை வழிபட வேண்டும். பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்க வேண்டும். கோடீஸ்வர யோகம் ஏற்பட போவதை உறுதிப்படுத்தும் பத்து அறிகுறிகள். ஆம், பொதுவாக நாம் எல்லோருக்கும் கோடீஸ்வர யோகம் ஏற்பட வேண்டும், பிரச்சனையை என்றைக்குமே ஏற்படக்கூடாது, சுகபோகமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக நிறைய பேர் வழிபாடுகள், பரிகாரங்கள் அனைத்தையும் செய்திருப்போம். அப்படி அந்த பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்தும் நமக்கு பலன் தரப்போகிறது என்று சில அறிகுறிகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு கோடீஸ்வர யோகமும் அதிர்ஷ்டமும் வரப்போவதை உணர்த்தும் பத்து அறிகுறிகள் பற்றி தெரிந்து கொள்வோம். பல்லி. ஆம், பொதுவாக எல்லோருடைய வீட்டிலும் பல்லிகளுடைய சத்தம் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி அந்த பல்லிகளுடைய சத்தம் வேகமாகவோ அல்லது நிறைய பல்லிகள் ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட அறிகுறியானது நம்முடைய வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி தாயார் வருகை புரிய போறாங்க என்ற அறிகுறியாக பார்க்கப்படுது. பள்ளி இருக்கிறது, ஆம், பள்ளி இருக்கிறது என்று சொல்லும் போது கூட அது நம்முடைய வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார, அஷ்டமலட்சுமி தாயார வர வைக்க வைப்பதற்கு உண்டான அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்படி இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்படுகிறது என்று சொல்லப்படும் போது நீங்க மேற்கொள்ளக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதுல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு பணம் பெருகுவதற்கு உண்டான ஒரு முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுது. ஆம், பெரும்பாலும் எல்லோருடைய வீட்டிலும் கட்டெரும்புகள் கூட்டம் கூட்டமாக பார்த்திருப்போம். அப்படி அந்த எறும்புகளை கட்டெரும்பு என்று சொல்லக்கூடிய இந்த வகை எறும்பு உங்களுடைய வீட்டுல கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்துல கூடியிருக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட அறிகுறியானது நம்முடைய வீடுகளுக்கு பணமழை பெய்வதற்கு உண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்படி இந்த கட்டெரும்பு கூட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னாலே நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், பச்சரிசி கொஞ்சம் எடுத்து தண்ணீர்ல ஊற வச்சு அது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இடிச்சு அதை நாம் கட்டெரும்புகளுக்கு உணவாக கொடுத்தோம் என்றால் கண்டிப்பா நம்முடைய வீட்டுல பணம் பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதில் வாயில் இவ்வளவு எறும்புகள் ஏதாவது செய்து விடுமோ என்று பயந்து எறும்புகளுக்கு மருந்து கொட்டி எறும்புகளை கொலை செய்யாதீர்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை நீங்களே வேண்டாம் என்று விரட்டி விட்ட மாதிரி ஆகிவிடும். உங்களுக்கு எறும்புக்கு உணவளிக்க பிடிக்கவில்லை என்றால் அதை தொந்தரவு செய்யாம போகவிட்டாலே போதும். மூன்று, மங்கள ஓசை. அதிகாலை நேரத்துல நாம் கண்விழிக்கும் போது ஏதாவது ஒரு மங்கள ஓசை கேட்கிறது என்றால் அது மிகவும் பணம் பெறுவதற்கு உண்டான முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுது. சங்கினுடைய ஓசை அல்லது புல்லாங்குழல் மற்றும் மங்களகரமான வாத்தியங்களுடைய சப்தம் நம்முடைய காதுகளை கேட்கிறது என்றால் அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் நமக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக பார்க்கப்படுது. அதனால இந்த ஒரு குறிப்பிட்ட சப்தம் அதிகாலை நேரத்துல கேட்கிறது என்றால் கொஞ்சம் கவனமாக கேட்டு பாருங்க. முடிந்தால் நம்முடைய ரிங்டோன் அல்லது அலாரம் டோனை நல்ல மங்கள வாத்தியம் முழங்குவது போல வைத்துக் கொள்ளவும். அதே போல பறவைகள் கூடு கட்டினா நம்முடைய வீடுகளில் ஏதாவது ஒரு பறவை இனம் கூடு கட்டி இருக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட செயலானது நம்முடைய வீட்டுல பணம் பெறுவதற்கு உண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. செங்குலவை நம் வீட்டு பூஜை அறையில கூடு கட்டும் போது பணம் பெறுவதற்கு உண்டான செயலும் அதிசயம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். அதே போல புறா கூடு அல்லது குருவி கூடு நம்முடைய வீட்டுக்குள்ளேயே கட்டி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது கண்டிப்பா அந்த குறிப்பிட்ட செயல் நம்முடைய வீட்டுக்குள்ளே கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தருவதாக நம்பப்படுது. நம்ம ஊர்ல நிறைய பேர் வீட்டுக்குள்ளே குருவி கூடு கட்டி இருக்கிறது என்றால் அதை தொந்தரவு செய்யாம சில செயல்கள் செய்வோம். முக்கியமா ஆந்தை. நம்முடைய வீடுகளில் பெரும்பாலும் ஆந்தைகளுடைய சத்தத்தை கேட்பது ரொம்ப அரிதாக இருக்கும். எப்போதாவது அது அரிதாக நடக்கும். ஆனா தொடர்ந்து நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஆந்தைகளுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்றால் நம்முடைய வீட்டுக்கு முன்னால் இருக்கும் மரங்களிலிருந்து நம்முடைய வீட்டை பார்த்த மாதிரி ஆந்தை அமர்ந்திருக்கிறது என்றால் கண்டிப்பா நம்முடைய வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தருவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாக பார்க்கப்படுது. ஏனென்றால் மகாலட்சுமியோட வாகனம் ஆந்தையாக இருக்கிறது. முக்கியமா கனமழை பொழிய போகிறது என்று சொல்லும் போது ஆந்தையோட சத்தம் அல்லது ஆந்தையோட பார்வை நம்முடைய வீட்டுல விழுகிறது என்றால் கட்டாயமாக நம்ம கோடீஸ்வர யோகம் ஏற்படலாம். முக்கியமா உள்ளங்கையில் கண் விழிக்கும் போது நாம் பொதுவாக காலையில கண் விழிக்கும் போது உள்ளங்கையில் தரிசனம் நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் என்று சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்யக்கூடிய உள்ளங்கையில நாம் காலை நேரத்துல கண் விழிக்கிறோம் என்றால் கண்டிப்பாக அந்த நாள் முழுவதும் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைந்த நாளாக இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு உள்ளங்கை எப்பொழுதாவது அரிக்கிறது என்றால் அதுவும் நம்முடைய வீட்டுக்கு பணவரவை ஏற்படுத்தி தருவதற்கான முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுது. முன்வாசல் கதவு திறப்பது. ஆம், நாம் அதிகாலை நேரத்துல கண் விழிக்கும் போது நம்முடைய வீட்டு பின்வாசல் கதவை ஒரு இரண்டு நிமிடம் திறந்து வைத்துவிட்டு அதன் பிறகு முன்வாசல் கதவை திறப்பது நல்லது. நிறைய பேர் இதை தொடர்ந்து செய்து வருவோம். ஆனா முன்கதவை திறக்கும் போது குலதெய்வத்தின் பெயரை அதிர்ஷ்டலட்சுமி பெயரையும் சொல்லி கதவை திறப்பது ரொம்ப விசேஷமானது. அதிர்ஷ்டமான பலன்களை பெற்று தரும். அதே சமயத்துல வீட்டின் முன்கதவை திறக்கும் போது பசுமாட்டு சாணத்தின் வாசம் நம்முடைய நாசிகளை தொடுகிறது என்றாலும் நல்ல ஒரு வாசனை. எடுத்துக்காட்டுக்கு யாராவது சாம்பிராணி புகை போட்டாலும் ஊதுபத்தி ஏற்றி வைத்து அந்த வாசனை நாம் முகந்தாலும் அன்றைக்கு அந்த நாள் நமக்கு நல்ல நாளாக அமையும். நல்ல பண வரவு கிடைக்கும். அதனாலதான் கணவன் இருந்து வேலைக்கு போவதற்கு முன் மனைவி இருந்து சாணி பூசி கோலம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு சாம்பிராணி புகை வீடு முழுக்க போடுவாங்க. கணவன் கண் விழிக்கும் போது இந்த வாசனையை முன் வந்தா அவருக்கு அன்றைக்கு நல்ல தனவரவு கிடைக்குமா.
வீட்டுல லட்சுமி கடாட்சம் இருக்கு என்று சொல்லப்படுது. பசும்பால். ஆ, பெரும்பாலும் நிறைய பேரோட வீட்டுல பசும்பால் வாங்கி பயன்படுத்துற பழக்கம் இருக்கும். அப்படி நம்ம வாங்கக்கூடிய பசும்பாலானது ஒரு சில நேரங்களில் வாங்குகின்ற நேரத்துல தவறுதலாக கொஞ்சம் சிந்தி, அதாவது நம்முடைய வாசல் பகுதியில பசும்பால் தானாக கொஞ்சம் சிந்துகிறது என்றால் அதுவும் நம்முடைய வீட்டுக்குள்ளேயே மகாலட்சுமி தாயார் வருகை தருவதற்கான ஒரு முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுது. பூலோகத்தினுடைய கோமாதா என்று சொல்லக்கூடிய பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பசும்பாலானது நம் வீட்டு வாசல்ல சிந்துகிறது நல்ல தனமழை பொழிய போகிற ஒரு அறிகுறியாகும். நாய். ஆம், பொதுவாக நாம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளியில் புறப்பட்டு போகும்போது நம் கண்களுக்கு எதிரே காலபைரவரின் வாகனமான நாய் தென்பட்டது என்று சொன்னாலோ அல்லது நாயோட வாயிலை ஏதாவது ஒரு சைவ உணவு எடுத்துக்கொண்டு உங்கள் முன்னாடி வருது என்று சொன்னாலோ கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட நாள் அன்றைக்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அனைத்துமே கட்டாயமாக நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என சொல்லப்படுகிறது. பணம் சம்பந்தப்பட்ட முயற்சினாலும் சரி அல்லது வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சினாலும் சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட அறிகுறி தென்பட்டது என்றால் ஏதாவது ஒரு வகையில பணம் அளிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லப்படுகிறது. கனவுல இந்த பொருட்களை கண்டா. ஆம், அதே போல கோடீஸ்வர யோகம் ஏற்பட போவதை உணர்த்தும் பத்து அறிகுறிகள். பொதுவாக எல்லோருக்கும் தூங்கும் பொழுது கனவு காண்பது ஒரு இயற்கையான விஷயம். அப்படி நமக்கு கனவு வரும்போது அந்த கனவுல நாம் ஒரு சில பொருட்களை பார்க்க நேரிட்டது என்று சொன்னால் அதுவும் நம்முடைய வீட்டுக்கு தனவரவு ஏற்பட போகிறது என்று அர்த்தம். என்னென்ன பொருட்களை என்னென்ன பொருட்களை நாம் கனவில் பார்த்தா அதிர்ஷ்டம் என்றால் பல்லி, நட்சத்திரம், நல்ல வாசனை உள்ள மலர்கள், ஆந்த, யானை, குடம், சங்கு, துடைப்பம் போன்ற பொருட்களை நாம் கனவில் பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு வகையில கோடீஸ்வரராகக்கூடிய யோகம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்த பத்து அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் தென்படுகிறது என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகிறது. உங்களுடைய பணப்பிரச்சனை எல்லாம் தீர்ந்து கோடீஸ்வர யோகம் நிகழப்போகிறது. இப்போது நீங்கள் கடைபிடித்து வரும் பூஜை மற்றும் பரிகாரங்களை இரண்டு மடங்கு செய்தீர்கள் என்றால் சீக்கிரமே அந்த பலன் கைகூடும். முக்கியமாக உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி நினைத்துக் கொண்டு உப்பு தீபம் ஏற்றி வருகிறீர்கள் என்றால் வாரத்துக்கு ஒரு முறை செய்வதை மாற்றி தினமும் காலையில உப்பு தீபம் ஏற்றுவது, தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வருவது என்பது, வளர்பிறை அஷ்டமிக்கும் மகாலட்சுமி நினைச்சு என்ன விரதம் கடைபிடிக்கிறீங்களோ அதை அடிக்கடி செய்து வாருங்க. கோடீஸ்வரன் ஆகவில்லை என்றாலும் பணப்பற்றாக்குறை இல்லாம வருகின்ற பணம் செலவாகாம வீட்டுல தங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க, நல்லதே நடக்கும். இப்படியெல்லாம் நடக்குதா? ஆம், வீட்டுல மூதேவி வசிப்பதற்கான அறிகுறி இதுதான். ஆம், ஒவ்வொரு வீட்டில் உள்ளவர்களும் சீதேவியின் அம்சமான மகாலட்சுமி வரவ வேண்டியே பூஜை செய்வர். ஏனெனில் இந்து மத சாஸ்திரங்களின்படி மகாலட்சுமி வாசம் செய்யும் வீட்டுல லாபம் பெருகி குடும்பம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. அதற்கு முற்றிலும் எதிராக மூதேவி எதிர்மறையான அலைகளை வீட்டுக்குள் கொண்டு வருகிறது. இவ்வாறு வீட்டுல மூதேவி இருப்பதை எளிதாக அறிந்து கொள்ள முடியும். வீட்டுல துர்சம்பவங்கள் தொடர்ந்து நடந்தா வீட்டுல மூதேவி வாசம் செய்வதாக பொருள்படும். மூதேவியின் வரவால குடும்பத்துல பல சச்சரவுகளும் ஏற்படுது. இதற்கான அறிகுறிகளை காண்போம். துர்சம்பவங்கள். ஒரு வீட்டுல அடிக்கடி துர்சம்பவங்கள் நடந்தா அந்த வீட்டுல மூதேவி இருப்பதாக அர்த்தம். குறிப்பா அமானுஷ்ய விஷயங்கள் அல்லது மர்ம நிகழ்வுகள் ஏதேனும் உங்களை அச்சுறுத்தினா அது முழுக்க முழுக்க மூதேவி இருப்பதற்கான அறிகுறியாகும். வீட்டின் சமையலறையில் உள்ள உப்பில மகாலட்சுமி வாசம் செய்கிறார். பாற்கடல்ல மகாலட்சுமி இருப்பதால உப்பிற்கு இந்த மகத்துவம் உண்டு. இந்த உப்பை அடிக்கடி நீங்கள் வீட்டுல கொட்டினா அல்லது கை தவறி சிந்த நேர்ந்தா அந்த இடத்துல நிச்சயம் மூதேவி வாசம் செய்வதாக பொருளாகும். வீட்டுல அடிக்கடி பால் தெரிந்து போவது அல்லது பால் பாத்திரம் கருகி போவது போன்ற செயல்கள் நடந்தா அந்த இடத்துல சீதேவி இல்ல, மூதேவி வாசம் செய்வதாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எப்போதாவது இது போல நடந்தா பிரச்சனை இல்லை. ஆனா அடிக்கடி உங்களுக்கு இது நடந்தா எதிர்மறை ஆற்றல் அதிகரித்திருப்பதை நீங்கள் உணர முடியும். வீட்டில் உள்ள குழாய்கள்ல தண்ணீர் சொட்டு சொட்டாக ஒழுகுவது மூதேவி வாசத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறது. அதனை உடனடியாக சரி செய்து கொள்ள வேண்டும். இது போன்றவற்றை சரி செய்யாமல் இருப்பது அதிகப்படியான கடனிற்கு வழிவகுக்கும். மேலும் புது செருப்பு அருந்து போனாலும் அது கெட்ட சகுனத்துக்கு அறிகுறியாகும். சமையல் எண்ணெய் மற்றும் குங்குமம் ஆகியவற்றை கீழே கொட்டவே கூடாது. அரிசி கழுவும் போது அரிசியை வீணாக்க கூடாது. குறிப்பாக பிரசாதம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் அரிசியை கழுவும் போது இதுபோல நடந்தால் அது மூதேவியின் செயலாகும். எப்போதும் அசதி, சோம்பல்தனமாக இருப்பது, அடிக்கடி கொட்டாய் வருவது போன்ற விஷயங்கள் உங்களிடம் காரணம் இருந்தால் உங்களிடமும் மூதேவி வாசம் செய்வதாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சீதேவி இருக்கும் இடங்கள்ல சுறுசுறுப்பு மட்டுமே இருக்கும். எனவே இதிலிருந்து விடுபடுவதற்கு வாரம் ஒரு முறை வீட்டை நன்கு சுத்தம் செய்து சாம்பிராணி தூபத்துடன் கொஞ்சம் வெண்க